கை கொடுக்கட்டேன். இடையர் நாடு ரேக்லா நண்பர்கள் கமிட்டிக்கு வாங்க.
இது எப்படி பாப்போம்? அப்படி இல்லை,
கொட்டப்பனையூர் சின்னராஜாக்கூர் இளைஞர்கள் மற்றும் சிஆர் கபடி குழு 5, 6, 7, 8க்கான வெற்றி கோப்பை வழங்கியவர்கள் ராஜாக்கூர் SM Kishore Muthiah. Ilamanur.
சரி சரி சரி, பார்த்து போயிட்டு வா.
எங்களுக்கு சிறந்த முறையில் ஒலி ஒளி மற்றும் கொட்டகை அன்பளிப்பு வழங்கிய சூர்யா ரேடியோ சின்னராஜாக்கூர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
வீட்டு போயிட்டு போனாடி.
தயார்படுத்திக் கொள்ளவும். லைன் நம்பர் ஸ்கோரர், எப்பா ஸ்கோரர் கையை தூக்குங்க இருந்தீங்கன்னா. லைன் நம்பர் லைனை பாருங்க. டைமிங் பாருங்க.
ஏதாச்சும் ஒரு ரீல்ஸுக்குள்ள போயிட்டு போ, அப்போதே மெசேஜை காட்டு. இல்லைன்னா காட்டாது, சுத்திட்டே இருக்கும் ஒரு 40.
லைன் நம்பர் கரெக்டா இருங்கப்பா. பா கமிட்டி இவ்வளோ நேரம் இருந்ததில்ல, இப்போதான்ப்பா ஒத்துழைக்கணும் கொஞ்சம்.
25, 26.
அந்த வெளியால் யாரும் கொஞ்சம் பேசாதீங்க, பிளேயர்ஸ் அவங்க பேசிக்கிறாங்க. ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
Third raid, do or die raid. Chellapanendal 2 வெற்றி புள்ளிகளும் வரிச்சியூர் 1 வெற்றி புள்ளிகளும். இப்ப 2 2 ஈச்சோனா 2 அணியிலும் சம புள்ளி. ராஜேஷ் ஸ்கோரை கரெக்டாக போட 2 அணி ஈச்சோனா. 2 வெற்றி புள்ளிகளும். ஸ்கோரை கரெக்டா போடுங்கப்பா.
கபடி கிரவுண்ட்லேயே இருக்கும் நீ வாண்டுட்டு.
கடைசி 3 நிமிடம்.
சரிங்க.
செல்லப்பனேந்தல் 3 வெற்றி புள்ளிகளும் வரிச்சியூர் 2 வெற்றி புள்ளிகளும்.
கையில வச்சுக்கோங்க, கையில வச்சுக்க.
பிளேயரை கையில வச்சுங்க.
வெளியில இருக்க அமைதியா இருங்கப்பா.
செல்லப்பனேந்தல் 4 வெற்றி புள்ளிகளும் வரிச்சியூர் 2 வெற்றி புள்ளிகளும்.